நேற்று ராத்திரி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. அக்கா, எங்க வீட்ல சிறிய விஷயத்துக்கே கத்தல், குழப்பம், குழந்தைகள் அழுதுடுறாங்க. நாங்க இருவரும் ஒருவரையொருவர் பேசிக்காம நாளாச்சு. இந்த மெசேஜ் உங்களுக்கு பரிச்சயமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க அனுப்பின மெசேஜ் மாதிரி இல்லையா இது? இதுதான் இன்றைய உண்மை. நாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து சிரிக்கிறோம். இன்ஸ்டாகிராமில் அடுத்தவங்க சந்தோஷத்தை பார்த்து பெருமூச்சு விடுறோம். ஆனா வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாம போயிடுச்சு. ஒரு சின்ன சத்தம், ஒரு தவறான பார்வை, அவ்வளவுதான். அமைதி கலைஞ்சு சண்டை சச்சரவாக மாறி சில சமயங்களில் சில நாட்களுக்கு பேசிக்கூட மாட்டேங்கிறோம். என்னங்க இது வாழ்க்கை? இந்த கேள்விக்கு ஒரு தீர்வு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரே ஒரு சூரா, அதுவும் ஸூரத்துந்_நூர், நம் வீட்டை மீண்டும் சிரிப்பால் நிரப்பும். எப்படி? இது வெறும் வசனங்கள் இல்லைங்க. குடும்ப வாழ்க்கைக்கு, சமூக ஒழுக்கத்துக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு முழுமையான கையேடு. சரி, இதுக்கு என்ன செய்யணும்? என்ன விதிகளை பின்பற்றணும்? இப்பவே சொல்றேன், கவனமா கேளுங்க. இது உங்க குடும்ப வாழ்க்கைய மாத்தப் போகுது. இந்த குழப்பம் நம்மோட மட்டும் இல்லைங்க. இது ஒரு உலகளாவிய பிரச்சனை. கடந்த ஆண்டு நடந்த ஒரு சர்வே சொல்லுது, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நான்காவது குடும்பத்திலும் தினமும் குறைந்தது ஒரு வாக்குவாதம் நடக்குதாம். Reference to a hypothetical survey from the prompt's context. இதுல கொடுமை என்னன்னா, அதில் 68% விவாதங்கள் அவர் என்ன நினைப்பாரு, இவள் ஏன் அப்படி செஞ்சா என்ற சந்தேகத்திலிருந்துதான் தொடங்குகிறது. சந்தேகம் சின்னதா இருக்கலாம், ஆனா அது ஒரு நச்சு விதை மாதிரி. நீங்க கவனிக்காம விட்டா அது வளர்ந்து வளர்ந்து ஒரு நாள் உங்க வீட்டை இருட்டுக்குள்ள தள்ளிடும். உறவுகளுக்குள்ள ஒரு சுவர் எழுப்பிடும். இதுதான் ஸூரத்துந்_நூர் நமக்கு முதலில் அடிக்கடி சொல்கிறது. ஆதாரமில்லாமல் யோசிக்காதே, கற்பனை பண்ணிக்காதே. இல்லையெனில் நீயே அவதூறில் சிக்கிக் கொள்வாய். இது சாதாரண அறிவுரை அல்ல. இது நேரடியான எச்சரிக்கை. ஒருவரைப் பற்றி தவறாக நினைப்பது, ஆதாரமில்லாமல் முடிவெடுப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை இந்த சூரா அழுத்தமாகச் சொல்கிறது. குடும்பத்தில் ஒருத்தர் மேல இன்னொருத்தருக்கு நம்பிக்கை குறையும் போது அங்கே அன்பு குறையும், நிம்மதி போகும். ஒரு சின்ன சந்தேகம் எவ்ளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கும் தெரியுமா? உதாரணத்துக்கு, கணவன் மனைவியின் போனை செக் பண்றது, மனைவி கணவனின் நண்பர்களை சந்தேகப்படுறது, குழந்தைகள் பெற்றோரை நம்பாம ரகசியங்கள் வைக்கிறதுன்னு இந்த சந்தேகப்புழு ஒவ்வொரு உறவையும் அரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நச்சு விதையை எப்படி வேரோட களையறதுன்னு சூரா நமக்கு தெளிவான வழியைக் காட்டுது.
ஸூரத்துந் நூரின் 12வது வசனம் நேராகப் பேசுது: முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களுமாகிய நீங்கள் இதனை கேள்வியுற்ற போது தங்களைப் போன்ற முஃமினானவர்களைப் பற்றி நல்லெண்ணங்கொண்டு இது பகிரங்கமான வீண் பழியேயாகும் என்று கூறியிருக்க வேண்டாமா? அதாவது, ஒருத்தர் மேல ஒருத்தர் தவறான எண்ணங்களை வளர்த்துக்காதீங்க, ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை அடுக்காதீங்கன்னு அர்த்தம். இது வெறும் கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லைங்க. இந்த வசனம் சமூகத்தில் தவறான குற்றச்சாட்டுகளை தடுக்கும் விதிகளை நமக்கு உணர்த்துகிறது. ஆதாரம் இல்லாமல் ஒருவரை பற்றி பேசுவது அல்லது நினைப்பது ஒரு கட்டத்தில் அவதூறாக மாறி உறவுகளையே உடைத்துவிடும். சரி, நடைமுறை டிப்ஸ் என்ன? யாரையும் எதையும் சந்தேகிக்கிறீர்கள் என்றால் முதல் 3 நிமிஷம் வாயை மூடுங்க. ஆமாங்க, சும்மா இருங்க. அந்த 3 நிமிஷம் உங்க கோபமும் சந்தேகமும் கொஞ்சம் அடங்கும். அப்புறம் ஒரு குறிப்பு எழுதுங்க, என்ன ஆதாரம் இருக்கு என்று. இந்த இடைவெளி உங்க நிம்மதியை காப்பாற்றும், உங்க உறவையும் காப்பாற்றும். ஒரு விஷயம் பத்தி சந்தேகம் வரும்போது உடனே அதை வாய்விட்டு சொல்லாம மூச்சு விட்டு யோசிங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி கேளுங்க. இது உண்மையா? இதுக்கு என்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்ல வெறும் அனுமானமா? அடுத்த முக்கியமான வழிகாட்டுதல் ஸூரத்துந் நூரின் 27வது வசனத்தில் இருக்கு. ஈமான் கொண்டவர்களே, உங்கள் வீடுகளல்லாத வேறு வீடுகளில் அவ்வீட்டிலுள்ளவர்களிடம் அனுமதி பெற்று அவர்களுக்கு சலாம் சொல்லாதவரை அவற்றினுள் பிரவேசிக்காதீர்கள். அவ்வாறு நடப்பதுவே உங்களுக்கு நன்மையாகும். நீங்கள் நற்போதனை பெறுவதற்கு இது உங்களுக்கு கூறப்படுகிறது. வீட்டுக்குள் நுழைவதற்கு முன் அனுமதி கேளுங்கள். இது வெளிநபருக்கு மட்டும் இல்லைங்க, உங்க சொந்த வீட்டுக்குள்ளேயே இந்த விதி பொருந்தும். உங்க மனைவியின் ஹேண்ட்பேக்கை, குழந்தையின் டைரியை, கணவனின் பர்ஸை அல்லது ஒரு அண்ணனின் லேப்டாப்பை எடுக்கும் முன் ஒரு என்னடா அல்லது நான் எடுத்துக்கலாமா என்று கேட்கிற கர்டசி வேணும். இது வெறும் பொருள் பத்தி மட்டும் இல்ல, ஒருத்தரின் தனிப்பட்ட விஷயங்களை அவங்க அனுமதி இல்லாம பார்க்கிறது, நோன்றது, படிக்கிறது, இதெல்லாமே தனி உரிமை மீறல்தான். ஸூரத்துந் நூரின் வழிகாட்டுதல்கள் வெறும் தனிப்பட்ட விஷயங்களோடு நிற்கவில்லை. அவை சமூக ஒழுக்கத்தின் அடித்தளத்தையும் உருவாக்குகின்றன. குறிப்பாக தவறான குற்றச்சாட்டுகளுக்கு எதிரான கடுமையான சட்டங்களை இந்த சூரா முன்வைக்கிறது. 4வது வசனம் சொல்லுது, யார் கற்புள்ள பெண்கள் மீது பழி சுமத்தி பின்னர் 4 சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ அவர்களுக்கு 80 கசை அடிகள் கொடுங்கள்.
இது எவ்வளவு கடுமையான விதி பார்த்தீங்களா? இது வெறும் தண்டனை பற்றியது அல்ல, சமூகத்தில் அவதூறு பரவுவதை தடுப்பதற்கான ஒரு பாதுகாப்பு அரண். இந்த சூரா வெறும் சமூக விதிகள் மட்டுமில்லை, இது ஒரு ஆழமான ஆன்மீக பாடத்தையும் நமக்கு கற்றுத் தருகிறது. அத்தியாயம் அல்லாஹ்வின் திருப்பெயரால் தொடங்குகிறது. இது இறைவனின் அருள் மற்றும் நீதியை வலியுறுத்துகிறது. நாம் இந்த விதிகளை பின்பற்றுவது வெறும் சடங்குக்காக இல்லை, மாறாக அல்லாஹ்வை நம்புவதாலும் அவனது சட்டங்களை மதிப்பதாலும் தான். இறுதி நாளையும் அல்லாஹ்வையும் நம்புவோர் இந்த சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என இந்த சூரா கூறுகிறது. இந்த விதிகளை பின்பற்றுவது நம் குடும்பத்தை மட்டுமல்ல, நம் சமூகத்தையும் தூய்மையாக்கும், ஒழுக்கமாக்கும். ஸூரத்துந் நூர் என்பது வெறும் சட்ட புத்தகம் இல்லைங்க, அது ஒரு பேரொளி. அந்த ஒளி நம் வீடுகளுக்குள்ளும் நம் மனதுக்குள்ளும் பிரகாசிக்கும் போது அங்கே அன்பு வரும், நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். ஆக ஸூரத்துந் நூர் நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள் தெளிவானவை. தேவையற்ற சந்தேகத்தை தவிருங்கள், ஆதாரம் இல்லாமல் பேசாதீர்கள், ஒருவருக்கொருவர் தனி உரிமையை மதியுங்கள், குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், பரஸ்பர அன்பையும் மரியாதையையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த விதிகளை நாம் நம் குடும்ப வாழ்க்கையில் கடைபிடித்தால் நிச்சயம் நம் வீடுகள் மீண்டும் சிரிப்பால் நிரம்பும். உங்க குடும்பம் மகிழ்ச்சியாக மாற இந்த சூரா போதும். இதை வெறும் வார்த்தையா மட்டும் பார்க்காதீங்க, ஒரு வாய்ப்பா பாருங்க, ஒரு மாற்றத்துக்கான ஆரம்பமா பாருங்க. இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி உங்க வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே.